ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளியை தான் காட்டுறாங்க. வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரி தான், வீரா என் பேரை தான் கடைக்கு வந்து இப்போ வச்சிருக்கிறா, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் பால் பாயசம்லாம் வச்சு கொடுக்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாங்க, என்ன சித்தி உங்கள் கால் தரையிலே இல்லை பறந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நான் என்ன இருந்தாலும் சரிதான், வீராவை நான் எந்த அளவுக்கு நான் தப்பாக நான் அவளை வந்து பேசியிருக்கிறேன், ஆனால் அவள் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கிறான்னு இப்போ தான் எனக்கு புரிஞ்சுக்கிட்டுது அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜய் நினைக்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இந்த வள்ளி ரொம்ப தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்குது, கூடிய சீக்கிரத்துல இந்த ஆட்டத்தை நான் அடக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அப்போ வந்து ராமச்சந்திரன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் நாளைக்கு நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம், அதனால எல்லாருக்கிட்டையும் நீ இது சொல்லிடு அப்படிங்கவும் வள்ளியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வீராவும் வந்து வராங்க. அப்போ உடனே வந்து வள்ளி ஓடி வராங்க. ரெண்டு பேரும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து பாயசத்தை எடுத்துட்டு வராங்க. ரெண்டு பேரும் பாயசம் குடிங்க அப்படிங்கும்போது, என்னத்தை பாயசம்லாம் வச்சிருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இன்னைக்கு கடை திறந்துருக்கிறீங்களா, உங்களுக்காக தான் அந்த பாயசம்லாம் செஞ்சிருக்கிறேன், குடிச்சிக்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படிங்கவும், அத்தை நீ வச்சா எப்படி இருக்குன்னு தெரியாதா, நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படிங்கும்போது உடனே வீரா வந்து அதெல்லாம் வேண்டாமா அப்படிங்கிறாங்க. என்ன வீரா உன்னுடைய பிடிவாதத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குது, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் வந்து சாப்பிடுங்கள் அப்படிங்கும்போது அப்போ மாறன் வந்து நினைக்கிறாங்க, அத்தை கையால் சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கும், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு தன்னுடைய தன்மானம் விட்டு கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை இங்கே பாரு நான் சவால் போட்டது போட்டது தான், அதெல்லாம் நான் சாப்பிட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும், என்னுடைய சவாலை நான் ஜெயிச்சதுக்கு பிறகு தான் அந்த வீட்டிலே வருவேன் அப்படின்னு சொல்லும் போது, என்னடா உன் சவால் இன்னைக்கு ஒரு நாள் நீ ஒத்திக்க மாட்டியா அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு என்னுடைய சவாலை நான்லாம் ஒத்தி வைக்கலாம் மாட்டேன், நான் ஜெயிச்சு காட்டிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே நான் வருவேன், நான் சொன்னது சொன்னது தான் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ரெண்டு பேரும் பிடிவாதம் பண்ணினீங்கன்னா அவ்வளோதான், அதுலேருந்து நீங்கள் வந்து விலக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி வீரா மாறா நாளைக்கு வந்து நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு போக போகிறோம், அதனால காலையில் கிளம்பிருங்க அப்படிங்கவும் சரி அத்தை அப்படிங்கிறாங்க. உடனே வீரா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வள்ளியம்மா இப்படியே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்லை உன் மனசுல நீ என்னை எந்த அளவுக்கு வச்சிருக்கிறேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ வந்து என்னை வெறுத்துட்டியோன்னு சொல்லி நான் பயந்துட்டேன் தெரியுமா அப்படிங்கும்போது, வள்ளியம்மா நான் ஏற்கனவே சொன்னது தான், எங்கள் அம்மாக்கு அப்புறமா நான் உங்களை மதிக்கிறேன், நீங்கள் எனக்கு இன்னொரு பெறாத தாய் தான் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வள்ளியை வந்து அவங்க வீரா வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அவங்க வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ சென்டிமெண்ட் தாங்கலடா, இவங்களுடைய பாசத்துக்கு அளவே இல்லாமல் போச்சுது, திட்டுனா அளவே இல்லாமல் திட்டுறது, பாசத்தை காமிச்சா அளவுக்கு மீறி பாசத்தை காமிக்கிறது, இதுவே வள்ளியத்தைக்கு வேலையாக போச்சு அப்படிங்கவும், நீ வந்து விஜயோட பேச்சை கேட்டுட்டு நீ வீராவை எப்படிலாம் திட்டுன அப்படின்னு வந்து மாறன் சொல்லும் போது, என்னடா இப்படி பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், விஜய் வந்து என்ன தப்பு பண்ணுனா அவ பக்கம் நியாயம் இருக்குதுன்னு செய்யுது, அதுக்காக தான் நான் அவ பக்கம் பேசினேன், அதுக்காக நான் வந்து பண்ணினது தப்புன்னு கிடையாது அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு உனக்கு விஜயை பற்றி தெரியாது, அவளை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா நீ கண்டிப்பாக இந்த மாதிரிக்கெல்லாம் பேச மாட்ட, அவள் என்ன பண்ணியிருக்கா தெரியுமா அப்படின்னு மாறன் வந்து வள்ளி கிட்ட சொல்றதுக்காக போகும்போது உடனே வீரா வந்து தடுக்கிறாங்க. மாறா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் வந்து வீராவை பார்க்குறாங்க. இப்போ வீரா வந்து கண்ணை காட்டுறாங்க, நீ விஜயை பற்றினு எதுவும் வள்ளியை மட்டும் சொல்லிடாத அப்படின்னு. உடனே மாறனும் அமைதியாக இருந்தாங்க. அம்மா நீ விஜயை பற்றி நீ ஏதோ சொல்றதுக்காக வந்த இல்லை, என்ன சொல்றதுக்காக வந்த அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை வள்ளியம்மா, நாங்கள் காலையில் கிளம்பி இருந்தோம் அப்படிங்கும்போது சரி மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி அங்கேருந்து ரூமுக்கு போகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா மாறனும் வீராவையும் தான் காட்டுறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, இங்கே பாரு, நம்ம கூடிய சீக்கிரத்துலேயே நம்ம வந்து வள்ளியத்துக்கிட்ட விஜயை பற்றி சொல்லணும், அப்போந்தான் வந்து அத்தைக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சால் கண்டிப்பாக விஜயை அடித்து பற்றி விட்டுருவாங்க வீட்டை விட்டு அப்படிங்கும்போது எங்கள் பாரு, இப்போ நம்ம அவசரப்பட்டு நம்ம வந்து வள்ளியை அம்மாட்ட வந்து நம்ம உண்மையை சொன்னோம்னா அதுக்கு பிறகு அந்த விஜயோட கோபம் பல மடங்கு கூடுதலாயிரும். அவள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வரும். அவளை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா அவள் வந்து இதோட வந்து உச்சக்கட்ட கோபத்தில் போயிடுவா. அதுக்கு பிறகு அந்த குடும்பத்தை வந்து உடனே பழித்திக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவள் எந்த வித இதுக்கும் போவா. அதனால தான் நான் சொல்கிறேன், அவசரப்பட்டு நீ சொல்லிடாத, வள்ளி அம்மாவுக்கு தெரியாமையே இவளுடைய கதையை நம்ம முடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவ வந்து நீ என்னெல்லாம் பண்ண போறா, எதுக்காக இதெல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கண்டுபிடிக்கணும். நீ அவசரப்பட்டு நீ எதையும் உளறிடாதடா அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் சொல்கிறாங்க, ஆமாம் வீரா நீ சொல்கிறது கூட கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பியிருந்தாங்க. இங்கே வள்ளியை காட்டுறாங்க. இப்போ வள்ளி வந்து பார்க்குறாங்க, கண்மணி வந்து பூஜை ரூம்லாம் வந்து அழகாக சூப்பராக ஆக்கியிருக்கிறாங்க. என்னது கண்மணி அப்படியே டோட்டலாக மாறிட்டா, முன்னாடிலாம் வேலையே செய்ய மாட்டா, இப்போ என்னென்னா எல்லா வேலையும் செஞ்சிருக்கா போலுக்கு அப்படிங்கவும். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பிருந்தா வந்து வாசலில் கோலத்தெல்லாம் போட்டிருக்கிறாங்க. என்னது பிருந்தா வாசலில் கோலம்லாம் போட்டிருக்கிறா, ஆளாளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து கண்மணிகிட்ட கேட்குறாங்க, என்ன கண்மணி நீ தான் பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணினி அப்படிங்கவும் உடனே ராகவ் சொல்கிறாங்க, ஆமாம் நேற்றுக்கு தான் நீ ஒரு வார்த்தை சொன்னேலா, நாங்கள் எல்லாரும் ஒன்று வேலைக்காரி மாதிரிக்கு வச்சிருக்கோன்னு, அதனால தான் நீ ஒன்றும் வேலை செய்ய வேண்டாம், எல்லாரும் வந்து பகிர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிடலாம் வீட்டில் அப்படிங்கவும், என்ன ராகவ் நான் ஏதோ தப்பாக ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அதுக்காக அதையே நீ சொல்லலாமா அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாத்த என்ன இருந்தாலும் சரிதான், நேற்றுக்கு இந்த வார்த்தையை நீ சொல்லியிருக்க கூடாது, எல்லாருடைய மனசையும் நீ புண்படுத்திட்டல அப்படிங்கும்போது ஏதோ தப்பு பண்ணிட்டம்பா, நான் சொன்னது தப்பு தான், நான் அதை வாபஸ் வாங்கிடுதேன், நீங்கள் யாரும் வேலை செய்ய வேண்டாம், நானே எப்பவும் போல வழக்கமாக வேலை செய்கிறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இன்னுமேல் வீட்டில் உள்ள வேலையை எல்லாருமே பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து ராமச்சந்திரன் வராங்க. கோயிலுக்கெல்லாம் கிளம்பியாச்சா, முளைப்பாரிலாம் எடுத்து வச்சுட்டியான்னு சொல்லி கேட்கும்போது விஜய் முளைப்பாரி எடுத்து வச்சுட்டியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து விஜயும் ஆமா சித்தி நான் வந்து முளைப்பாரிலாம் எடுத்து வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் கிளம்புங்க டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வீட்டை விட்டு வெளியே வரவும் அப்போ மாறனையும் வீராவையும் காட்டுறாங்க. உடனே வள்ளி கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லும் போது ஆமாம்மா கிளம்பிட்டோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, முளைப்பாரி எடுத்துட்டு வந்துரு அப்படிங்கும்போது என்ன வீரா நீயும் முளைப்பாரி போட்டிருக்கிறியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம்மா நானும் முளைப்பாரி வந்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. பாரு எவ்வளோ வந்து அக்கறையோட முளைப்பாரிலாம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வள்ளி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்ப விஜி வந்து பாக்குறாங்க, எல்லாரும் சந்தோஷமா கோயிலுக்கு கிளம்புறீங்களா, கோயிலை வச்சு பாரு உன்னை நான் என்ன பண்ற பாரு அப்படின்னு வள்ளி வந்து அவங்க நினைக்கிறாங்க. வள்ளி நீ கோயிலுக்கு சந்தோஷமா வார, ஆனா திரும்பி வரும்போது நீ வரப்போறது கிடையாது அப்படின்னு விஜி வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா மாறன் வீரா எல்லாருமே வந்து கார்ல ஏறுதாங்க. அப்போ வந்து வீரா வந்து விஜியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது கோயிலை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.